Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் சுவையான உணவு வேளைகளை வழங்குவது தனலட்சுமி அரிசி. இந்திய இலங்கை மக்கள் மாத்திரமல்ல, எல்லா நாடுகளின் மக்களது விருப்பத்துக்குரியது தனலட்சுமி அரிசி. உங்கள் வாடிக்கை நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள் தனலட்சுமி அரிசி. மொத்த வியாபாரிகள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லாகோர்னோவ்.
Emthamizh காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். இயற்கை அழகுடன் அமைந்த ரம்யமான சூழலில் உங்கள் உறவினர் நண்பர்களுடன் உடனுக்குடன் தயாராகும் சுவைமிகு உணவு வகைகள் ருசிக்க வரவேற்கின்றார்கள் ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த. விதம் விதமாக விரும்பும் உணவு வகைகள் அனைத்தும் எல்லா வைபவங்களுக்கும் தயாரித்து வழங்குகின்றார்கள். இயற்கை காட்சிகளை ரசித்தவாறே இதமான உங்கள் உணவு வேளைகளுக்கு ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த, நூற்று ஐம்பத்தைந்து ரோது பரி, பொபினி. பிரெஞ்சு ரயிலில் பத்து மணி நேரம் பயணிகள் சிக்குண்டிருந்தனர். மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் இந்த சிரமம் நாந்த் பரி இடையே ரயிலில் பயணித்தவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. ஆகஸ்ட் இருபது அன்றே நாந்த் நகரில் இருந்து Paris நகருக்கு பயணம் புரிந்த உய்கோ ரயிலில் பயணித்தவர்களுக்கே மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் பத்து மணி நேர தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அவர்கள் ரயிலுக்குள் சிக்கியிருந்தார்கள். இந்த சம்பவம் பயணிகளுக்கு பெரும் அசௌகரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. காலை ஏழு முப்பத்தெட்டுக்கு நாந்து ரயில் நிலையத்தில் இருந்து புறப்பட்ட ரயில் திட்டமிட்டபடி காலை பதினொன்று நாற்பத்தாறுக்கு Paris ஆஸ்திரேலியஸை வந்தடைய வேண்டும். காலை ஒன்பது முப்பது அளவில் ரயில் நொஜோன் லு ருத்ரோ அருகே முழுமையாக இயங்காது நின்றது. மாலை ஐந்து மணி வரை ரயில் இயங்கவில்லை.
பயணிகள் குளிரூட்டும் சாதனம் இல்லாமல், தண்ணீர் உணவு இல்லாமல் அவதிப்பட்டனர். ரயில் நின்று போன பின்னரும் கதவுகளை திறக்க அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. இதனால் ரயிலுக்குள் வெப்பம், துர்நாற்றம் என்பனவற்றால் பயணிகள் மன அழுத்தத்திற்கு உள்ளானார்கள். பயணிகள் தண்ணீர், உணவு வாங்குவதற்கு பணம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தது. ரயில் இயங்காது நின்று போன காரணம் பற்றி பயணிகளுக்கு தெளிவான தகவல் வழங்கப்படவில்லை. பிரச்சினை சரி செய்யப்படுகிறது என்று தொடர்ந்து கூறப்பட்டாலும் ரயில் பத்து மணித்தியாலங்களாக மீண்டும் இயங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பயணிகள் கோபமடைந்தனர். சில பயணிகள் மயக்க நிலைக்கு உள்ளாகினர். ரயில் ஊழியர்கள் பயணிகளுக்கு உதவ முடியவில்லை என்று தெரிவித்திருந்தனர். ஒவ்வொரு பயணிக்கும் ஒரு போத்தல் தண்ணீர் வழங்கப்பட்டதாக எஸ் என் சி எஃப் பின்னர் தெரிவித்திருக்கிறது. குளிரூட்டும் சாதனம் சிறிது நேரம் மாத்திரமே செயலிழந்தது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மின்சார கம்பிகளில் ஏற்பட்ட பிரச்சனையே ரயில் இயங்காது போனதற்கான முக்கிய காரணம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட இந்த சம்பவம் ரயில் பயணிகளின் பாதுகாப்பு மற்றும் வசதிகள் குறித்து கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. பயணிகள் தங்களுக்கு ஏற்பட்ட அசௌகரியத்தை சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்து வருகின்றனர். France ஓசவோய் மாநிலத்தில் நிகழ்ந்த பாறை வீழ்ச்சி சம்பவத்தில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இரண்டு பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். ஆகஸ்ட் இருபது புதன்கிழமை மாலை பிரான்சின் ஓட்சவோய் மாநிலத்தில் உள்ள ஏரன் இரண்டு சைபர் ஐந்து வீதியில் ஒரு பாறை வீழ்ந்துள்ளது. இந்த சம்பவத்தில் ஒரு வாகனத்தில் பயணித்த நான்கு பேரில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். வாகனத்தின் பின்புறத்தில் அமர்ந்திருந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. வாகனத்தின் ஓட்டுநர் கடுமையாக காயமடைந்துள்ளார். வாகனத்தின் முன்புறத்தில் அமர்ந்திருந்த பயணியும் இலேசாக காயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பிரான்சை முடக்கப் போவதாக தீவிர இடதுசாரிகளான லா France அண்ட் சுமீஸ் அறிவித்துள்ளது. பிரதமர் பிரான்சுவா பைரு பொதுமக்கள் நிதியத்தில் ஏற்படுத்தவிருக்கும் மக்களுக்கான பெரும் பாதிப்பையும் அரசாங்கத்தின் தேவையற்ற நடவடிக்கைகளையும் எதிர்த்து இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. செப்டம்பர் பத்தாம் தேதி பிரான்சில் அனைத்தையும் முடக்கி போராட்டத்தில் பங்கேற்பதை லா France அண்ட் சுமீஸ் உறுதியாக அறிவித்துள்ள நிலையில் சோசலிச கட்சி தனது பங்கேற்பை பற்றி இதுவரை தெளிவுபடுத்தாமல் நிலைமையை கவனமாக கண்காணித்து வருவதாக தெரிவிக்கின்றது. பிரான்சுவா பைரோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்திற்காக ஏற்படுத்த இருக்கும் நடவடிக்கைகளுக்கு எதிராக பிரான்சின் பல்வேறு திசைகளில் இருந்தும் பிரான்சில் அனைத்தையும் முடக்கப் போவதாக அழைப்புகள் எழுந்துள்ளன. சிலர் இந்த போராட்டத்தை மஞ்சள் சட்டை ஜிலே ஜான் இயக்கத்துடன் ஒப்பிட்டுள்ளதோடு இந்த இயக்கம் வலதுசாரி கட்சிகளால் சில சமயங்களில் சதி சிந்தனையுடன் ஊக்குவிக்கப்படுவதாகவும் சந்தேகங்களை எழுப்பியிருக்கிறார்கள். இதை மறுத்துள்ள லா France அண்ட் சுமீஸ் நாடு முழுவதும் நடைபெறும் கூட்டங்களில் மக்களை பங்கேற்குமாறு அழைப்பு விடுத்திருக்கிறது. இதேவேளை சோசலிச கட்சியின் பேச்சாளரும் ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினருமான குளோயே ரித்தல் இந்த இயக்கத்தின் பின்னணியில் உள்ள கோபத்தை தாங்கள் புரிந்து கொள்வதாக குறிப்பிட்டிருக்கிறார். எனினும் இந்த இயக்கம் இன்னும் மிக தெளிவற்றதாக இருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது பொதுமக்களின் நியாயமான அதிருப்தியின் வெளிப்பாடு. நாடாளுமன்றம் இயங்க முடியாமல் போகும் பொழுது எல்லா வரவுகளும் நாற்பத்தொன்பது புள்ளி மூன்று மூலம் நிறைவேற்றப்படும் பொழுது மக்கள் தெருக்களில் குரல் கொடுக்கிறார்கள். மஞ்சள் சட்டை இயக்கமும் செப்டம்பர் பத்து இயக்கமும் எமானுவேல் மெக்ரோனின் அரசியல் நடைமுறையின் விளைவுகள். அது ஒரு அதிகாரப்பூர்வமான மேலிருந்து இறங்கும் ஆட்சி முறையாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? மூன்று நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன் Paris பத்து லா ஷப்பல். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்களை அமெரிக்கா, France, பிரிட்டன், சீனா ஆகிய நாடுகள் வழங்க வேண்டும் என்று ரஷ்ய நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்கை லாவ்ரோவ் கூறியுள்ளார்.
ரஷ்யாவும் அதேபோல் உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்களை வழங்க தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்களை வழங்குவதில் அமெரிக்கா, பிரிட்டன், France, சீனா ஆகிய நாடுகள் சமமாக பங்கேற்க வேண்டும் என்றும் செர்கை லாவ்ரோவ் வலியுறுத்தியுள்ளார். இந்த விவகாரம் ரஷ்ய அரசாங்கத்துடன் இணைந்துள்ள செய்தி நிறுவனமான ஆர் ஐ ஏ நொவோஸ்தி மூலம் வெளியிடப்பட்டது. உக்ரைன் ரஷ்யா இடையே நடைபெற்று வரும் போரின் பின்னணியில் உக்ரைனின் பாதுகாப்பு மற்றும் நிரந்தர அமைதி குறித்து பல்வேறு நாடுகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றன. உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்கள் வழங்குவதன் மூலம் எதிர்காலத்தில் போர் மீண்டும் ஏற்படாமல் தடுக்க முடியும் என்ற நோக்கத்தில் இந்த விவாதம் எழுந்திருக்கிறது. இந்த அறிவிப்பு உக்ரைன் ரஷ்யா இடையே நிலவி வரும் மோதலின் தீர்வுக்கான புதிய முயற்சியாக கருதப்படுகின்றது. பிரான்சில் C P A M பெயரில் புதிய மோசடி நடைபெறுவதாக அச்சுறுத்தல் வெளிவந்துள்ளது. வீடுகளுக்கு வரும் இந்த போலி கடிதம் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என மக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். அமெலி கணக்கை பாதுகாக்க உடனடியாக இதை செய்யுங்கள் என கியூ ஆர் கோடுடன் வரும் கடிதங்களை நம்ப வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. France சுகாதார காப்பீட்டு அமைப்பான C P A M Caisse Primaire d'Assurance Maladie அனுப்புவது போல் அசலாக ஒரு போலி கடிதம் தற்பொழுது பல வீடுகளுக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. இது தனிப்பட்ட தகவல்களை திருடும் ஒரு மிகவும் நுட்பமான புதிய மோசடி முயற்சி என அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த மோசடி கடிதம் பார்ப்பதற்கு C P A எம்மின் அதிகாரப்பூர்வ கடிதம் போலவே வடிவமைக்கப்பட்டுள்ளது. கடிதத்தில் உங்கள் அமெலி கணக்கின் பாதுகாப்பை அதிகரிக்க ஒரு புதிய அங்கீகார முறையை உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இதற்காக கடிதத்தில் உள்ள கியூ ஆர் கோடை ஸ்மார்ட் போன் மூலம் ஸ்கேன் செய்யுங்கள் என அறிவுறுத்தப்படுகிறார்கள். அச்சமூட்டும் வகையில் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்குள் இதை செய்யாவிட்டால் உங்கள் அமெலி கணக்கு தற்காலிகமாக மூடப்படும் என்றும் மிரட்டல் விடுக்கப்படுகிறது. இந்த அவசரத்தையும் பயத்தையும் பயன்படுத்தி மக்களை யோசிக்க விடாமல் உடனடியாக செயல்பட வைப்பதே மோசடிக்காரர்களின் நோக்கம். இவ்வாறு வரும் கடிதத்தில் பெயர் குறிப்பிடப்பட்டிருக்காது. C P A M அனுப்பும் அதிகாரப்பூர்வ கடிதங்களில் எப்பொழுதும் முழு பெயர் மற்றும் சில சமயங்களில் சமூக பாதுகாப்பு எண் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆனால் இந்த போலி கடிதத்தில் உங்கள் பெயர் எதுவும் இருக்காது. இதுவே மோசடியை கண்டறியும் முக்கிய அடையாளம் ஆகும்.
கியூஆர் கோட்களை ஸ்கேன் செய்யாதீர்கள். அறிமுகம் இல்லாத அல்லது சந்தேகத்திற்கு இடமான கடிதங்கள், மின்னஞ்சல்களில் வரும் கியூஆர் கோட்களை ஒருபோதும் ஸ்கேன் செய்யக்கூடாது. அதிகாரப்பூர்வ இணையதளத்தை மாத்திரம் பயன்படுத்த வேண்டும். உங்கள் அமெலி கணக்கில் ஏதேனும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றால் நீங்களாகவே பிரவுசரில் W W W dot Ameli dot F R என டைப் செய்து அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்லுங்கள். தனிப்பட்ட தகவல்களை பகிர வேண்டாம். கேட்கப்படாத கடிதம் அல்லது மின்னஞ்சல் மூலம் உங்கள் வங்கி விவரங்கள், கடவுச்சொற்கள் போன்றவற்றை ஒருபோதும் வழங்காதீர்கள். உங்களுக்கு வரும் கடிதம் குறித்து சந்தேகம் ஏற்பட்டால் நேரடியாக உங்கள் பகுதி C P A M அலுவலகத்தை தொடர்பு கொண்டு உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இதுபோன்ற மோசடி முயற்சிகளை உடனடியாக காவல்துறையின் சைபர் கிரைம் பிரிவுக்கு தெரியப்படுத்துங்கள் எனவும் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் அஞ்சு பேர் மச்சான்.
நீ வந்திறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு ரெண்டே மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி ரெண்டு நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி.
எங்கிருந்து பரிசுக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
பிரான்சில் கிக் நேரடி ஒளிபரப்பாளர் ஜே பே என அழைக்கப்படும் ரஃபேல் கிரவன் என்பவரின் மரணம் தொடர்பாக விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. ரஃபேல் கிரவன் ஜான் போமனாஃப் அல்லது ஜே பி எனும் பெயரில் கிக் தளத்தில் நேரடி ஒளிபரப்பு செய்து வந்தார். அவர் ஆகஸ்ட் பத்தொன்பது அன்று நீஸ் நகருக்கு அருகிலுள்ள கொந்தே கிராமத்தில் இறந்துள்ளார். அவரது மரணம் பத்து நாட்களாக தொடர்ந்த வன்கொடுமை மற்றும் தூக்கமின்மை காரணமாக நடந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பிரெஞ்சு அதிகாரிகள் இந்த மரணம் தொடர்பாக விசாரணையை தொடங்கியுள்ளனர். ஜான் போமனாஃப் கிக் தளத்தில் மாதக்கணக்கில் நேரடியாக அவமானப்படுத்தப்பட்டு துன்புறுத்தப்பட்டார் என்று பிரான்சின் டிஜிட்டல் விவகாரங்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு அமைச்சர் கிளாரா ஷப்பாஸ் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் பிரான்சில் டிஜிட்டல் வன்கொடுமை மற்றும் ஒளிபரப்பு தளங்களில் நடக்கும் தவறுகளை மீண்டும் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது. இந்த விசாரணை நேரடி ஒளிபரப்பு தளங்களில் நடக்கும் தவறுகளை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டிய அவசியத்தை எடுத்து காட்டுகின்றது. இந்த சம்பவம் சமூக வலைத்தளங்களில் நடக்கும் வன்கொடுமை மற்றும் துன்புறுத்தல்களுக்கு எதிரான விழிப்புணர்வை அதிகரிக்கும் வகையில் அமைந்துள்ளது. யூதர்கள் மற்றும் இஸ்ரேலியர்கள் France, ஆஸ்திரியா, இத்தாலி, நெதர்லாந்து ஆகிய நாடுகளில் துன்புறுத்தல்களுக்கு உள்ளாகியிருக்கின்றனர். ஆகஸ்ட் இருபதாம் தேதி ஆஸ்திரியா வியன்னாவில் ஒரு யூத குடும்பம் ஊபர் சாரதியால் குழந்தை கொலையாளிகள் என்று அழைக்கப்பட்டு வாகனத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். சாரதி குடும்பத்தின் தந்தையை தாக்கியதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. இந்த சம்பவம் யூத சமூகத்தின் எதிர்ப்பு மையத்தால் பதிவு செய்யப்பட்டுள்ளது. France பலஸ்தீனத்தை விடுவிக்க என்ற வாசகம் யூதர்களுக்கு சொந்தமான கார்களில் பொறிக்கப்பட்டது. இது பிரான்சின் ஆல்ப்ஸ் பகுதியில் உள்ள சாட்டல் நகரில் நடந்துள்ளது. நெதர்லாந்தில் ஒரு விடுமுறை பூங்காவில் தங்கியிருந்த இஸ்ரேலியர்கள் ரகசியமாக நிழல் படம் பிடிக்கப்பட்டு வலைத்தளத்தில் அச்சுறுத்தல்களுடன் பகிரப்பட்டுள்ளன. இத்தாலி சிசிலியில் உள்ள ஒரு ஹோட்டல் ஊழியர் இஸ்ரேலிய விருந்தினரிடம், உங்கள் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை ஆதரிக்கின்றீர்களானால் உங்கள் முன்பதிவை ரத்து செய்யவும் என்று செய்தி அனுப்பினார். இந்த விருந்தினர் புகார் அளித்த பின்னர் புக்கிங் டாட் காம் நிறுவனத்திடம் அந்த ஹோட்டலை நீக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழில் ஹமாஸ் தாக்குதலுக்கு பின்னர் ஐரோப்பாவில் யூதர்கள் மற்றும் இஸ்ரேலியர்களுக்கு எதிரான வன்முறை மற்றும் பகைமை பேச்சுக்கள் அதிகரித்துள்ளன. குறிப்பாக இத்தாலி, நெதர்லாந்து, ஆஸ்திரியா போன்ற நாடுகளில் யூத எதிர்ப்பு சம்பவங்கள் கணிசமாக உயர்வடைந்துள்ளன.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இத்தாலியில் எண்ணூற்று எழுபத்தி ஏழு யூத எதிர்ப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நானூற்று ஐம்பத்து நான்கு சம்பவங்கள் பதிவாகின. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நெதர்லாந்தில் நானூற்றி இருபத்தொரு சம்பவங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை விட பதினோரு வீதம் இது அதிகம். ஆஸ்திரியாவில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபது சம்பவங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை விட அதிகமாக இது இருக்கிறது. பிரான்சில் ஆயிரத்தி ஐநூற்று எழுபது சம்பவங்கள் நடைபெற்றுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் நடைபெற்றதை விட இது குறைவாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மார்க்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கோர்னோஃப்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் சைபர் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சைபர் ஏழு சைபர் எட்டு சைபர்.